ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் எல்லாருக்கும் மகிழ்ச்சியான செய்தி. weightloss வந்து ஒரு மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேற்று வந்து எடுத்தேன். போன வாரம் 3.5 கிலோ கொஞ்சுது. இந்த வாரம் எவ்வளோன்னா எனக்கே வந்து வெயிட் மிஷின் வந்து ஒரு ரிப்பேரான ஆயிடுச்சு. ஏன்னா 60 கிலோ தான் இருந்தது. என்னால் நம்பவே முடியல. ஏன்னா போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா 64.5 கிலோ இருந்தது. இப்போ 60 கிலோமா ஒரே வாரத்தில் 4.5 கிலோ எப்படி குறைஞ்சிது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே சந்தேகம் வச்சு. டோட்டலி பார்த்திங்கன்னா 68 கிலோ இருந்தேன் நான் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது. இன்னும் ஒரு மாதம் தான் ஆச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு போகணுன்னு சொன்னாங்க. இருங்க டைம் கொடுக்க 2 மாதம் குறைச்சிக்கிறேன்னு. இப்போ டோட்டலி ஒரே மாதத்துல 8 கிலோ குறைஞ்சிருக்கு. 60 புள்ளி வந்து பார்த்திங்கன்னா 2 இருந்து ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்கு. நான் இதுக்கு நான் என்ன பண்ணேன்னா காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சியா விதை அப்படிங்கிறது காஃபி டீ அப்படியே நிறுத்திட்டேன். பால் குடிக்கிறதை நிறுத்திட்டேன். தேவையான சாப்பிட்றது எல்லாமே அது நிறுத்தி சீனி தான் வந்து நிறைய சாப்பிட்டா உடம்பு உதுன்னு சொன்னாங்க. சீனி ஸ்டாப் பண்ணிட்டேன். காஃபி டீ எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன் காலையில் சாயந்தரம்னு. அப்போ என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு இந்த சியா விதையை நல்லா போட்டு காஃபியை கொதிக்க வச்சு அதில் சாப்பிட்றலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் அப்படியே இன்னொரு நேரம் என்ன அப்படின்னா நல்லா இஞ்சி தட்டி போட்டு அதில் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் போட்டு அதில் வந்து எலுமிச்சம் செஞ்சு அதில் சியா விதையை போட்டு கொஞ்சம் மிளகுத்தூளையும் போட்டு அதை போட்டு இப்படியே மாறி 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 செஞ்சேன். 4.5 கிலோ கொஞ்சம் டோட்டலி பார்த்திங்கன்னா 60 கிலோக்கு வந்துச்சு. 68 கிலோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 கிலோக்கு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 60 வந்தாச்சுன்னா அடுத்து என்னோடய டார்கெட்னா 50 கிலோ வரணும். இன்னும் ஒரு 10 கிலோ குறைக்கணும். அப்போ இன்னும் ஒரு மாதம் ஆனால் எனக்கு கண்டிப்பாக குறைஞ்சிரும். இம்புட்டுக்கு வாக்கிங் நிறைய போகணும். வாக்கிங் நான் கம்மியாக வந்து போகிறேன். இப்போ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போன மாதிரி நான் வாக்கிங் நல்லா போயிட்டேன் அப்படின்னா இன்னும் வந்து எனக்கு weightloss ஆகும். ராத்திரி கூட ஒரு தடவை இதே மாதிரி எலுமிச்சம் போட்டு ஒரு தடவை சாப்பிட்றலாம். அப்போ இன்னும் குறைக்கணும்னா என்ன பண்ணணும்? காலையில் நான் என்ன சாப்பிட்றேன்னா டெய்லி ஒரு கீரை சாப்பிட்றேன், ஒரு வெள்ளரிக்காய் வந்து சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் நான் சாப்பிட மாட்டேன். எப்போவுமே மதியம் சாப்பிட மாட்டேன். 11 மணி 12 மணிக்கு மொத்தமே ஒரே சாப்பாடு தான். அதுக்கப்புறம் ராத்திரி ஒரு கப்பு சாதம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். அவ்வளோதான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். மற்றபடி நிறைய வந்து எதுவுமே நான் எப்போவுமே நொறுக்கு தீனி அதெல்லாம் வந்து சாப்பிடுவேன். எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா உடம்பு குறையுதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இப்போ 68 ஆச்சு, 60 ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறேன்னா ராத்திரி ஒரு தடவை எலுமிச்சம்பழம் களைஞ்சிச்சு அதை போட்டு சாப்பிட போகிறேன். அப்போ ஒரு நாளைக்கு 3 தடவை வந்து சாப்பிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் உடம்பு குறையும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீ வந்து குடிக்கிறது இல்லை. இது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் கொஞ்சம் வாக்கிங் நடக்க போகிறேன். இப்போ வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வாக்கிங்கே போக முடியல. அதனால் வாக்கிங்கை கொஞ்சம் அதிகமாக வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் வாக்கிங் கண்டிப்பாக வந்து போயே ஆகணும். போன அதுமாதிரி காலையிலையும் சாயந்தரம் எக்ஸசைஸ் பண்ணுறேன். இப்போ 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு டைம் கிடைக்காது. கொஞ்சம் உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் கூட கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்போ பண்ணேன்னா இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா வந்து இருக்கும். வெயில் அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து வாக்கிங் போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து வாக்கிங் போகும்போது வந்து கூட கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து குறையும், வேகமாக வந்து குறையும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் வாக்கிங் கட்டாயம் நீங்கள் போய் ஆகணும். எப்போ டைம் கிடைக்கோ அப்போ போகலாம். போயிட்டோம்னா கண்டிப்பாக வந்து வேகமாக வந்து குறைஞ்சிரும். அதனால் தன்னம்பிக்கையை வந்து என்றைக்குமே தளர விடாதீங்க. weightloss பண்ணணுன்னா ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஜிம்முக்கு போகாமே வந்து நான் 8 கிலோ ஒரு மாதத்தில் வந்து குறைச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் வந்து ஹார்டு ஒர்க் பண்ணல, சாதாரணமாக தான் நான் குறைக்க முயற்சி பண்ணியிருக்கேன். இன்னும் ஹார்டு ஒர்க்காக வாக்கிங் போய் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தக்கன வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு 20 கிலோ வந்து குறைக்கலாம் போல் இருக்குது. அதனால் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் வந்து வெயிட்டை வந்து குறைக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். நன்றி.